Erode மாவட்டத்தில் பட்டப்பகலில் பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே பட்டப்பகலில் பெண் அரிவாள்மனையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக தற்பொழுது போலீசார் அங்கு விரைந்திருக்கிறார்கள். சமையலறையில் ரத்த வெள்ளத்தில் கிடந்த பெண்ணின் உடலை மீட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சம்பவ இடத்தில் பவானி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் மேகநாதன் இணைந்திருக்கிறார். மேகநாதன், வணக்கம். என்ன நிகழ்ந்தது? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி வர்ணபுரம் நான்காவது வீதி பகுதியைச் சேர்ந்த நாகராஜ், இவருடைய மனைவி விஜயா, வயது முப்பத்தி எட்டு. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளார்கள். கணவர் வந்து இன்று வழக்கம் போல வேலைக்கு சென்று விட்டு மதியம் உணவிற்காக வந்து வீட்டிற்கு வந்துவிட்டு மீண்டும் உணவு இடைவேளை முடித்துவிட்டு வேலைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில அவருடைய மனைவி வந்து சமையல் அறையில் வந்து ஏதோ வேலை பார்த்துக் கொண்டிருந்தார் போல தெரிகிறது. இந்த நிலையில ஆஹ் பவானி காவல் நிலையத்திற்கு வந்து விஜயா வந்து ரத்த வெள்ளத்தில் சமையலறையில் கிடப்பதாகவும் அருகில் வந்து அருவாள்மனை கயிறு உள்ளிட்டவைகள் வந்து கிடப்பதாக வந்து பொதுமக்கள் அளித்த தகவலும் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பவானி போலீசார் மற்றும் பவானி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரத்னகுமார் தலைமையிலான போலீசார் வந்து தொடர்ந்து வந்து அந்த தடயங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்து விஜயா கழுத்தில் அணிந்திருந்த சுமார் ஒரு ஐந்து பவுன் தங்க சங்கிலி வந்து மாயமாகி இருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கும் பணியில வந்து போலீசார் ஈடுபட்டிருக்கின்றனர். பவானி நகர்ல பிரதானமாக இருக்கக்கூடிய வர்ணபுரம் பகுதியில் வந்து குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல அந்த பட்டப்பகலில் நடந்து நடந்துள்ள இந்த கொலை சம்பவம் தங்க நகைக்காக கொல்லப்பட்டதா அல்லது முன்விரோதம் ஏதாவது காரணமாக நடைபெற்றது என்பது குறித்து வந்து தற்போது வந்து அந்த போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தோம்னா நேற்றைய தினம் வந்து ஒரு வடமாநில தொழிலாளி ஒருவர் அவருடைய உறவினரால் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் வந்து அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை சம்பவத்தை தொடர்ந்து இன்று பவானி நகரில் முக்கியமான இடத்தில் வந்து நடந்திருக்கக்கூடிய கொலை சம்பவம் ஈரோடு மாவட்டத்திலே வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி மேகநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.